அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். kanguva திரைப்படத்திற்கு எதிராக திரண்ட வன்னியர்கள் ஏன், எதற்கு, நடந்தது என்ன என்பது குறித்து விரிவாக பார்ப்போம். வாருங்கள், காணொலிக்குள் செல்வோம். நடிகர் சூர்யா நடிகர் சூர்யான்னு கூட இன்ட்ரோ கொடுக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சமூகத்தினுடைய வன்மவாதி சூர்யா என்றுதான் குறிப்பிட வேண்டும். அவருடைய திரைப்படம் ஏறத்தாழ இரண்டு வருடங்களுக்கு பிறகு திரையில வந்திருக்கிறது. அந்த படத்தினுடைய பெயர் தான் kanguva. இந்த திரைப்படத்துக்கு ஒரு பெரிய ஹைப் கொடுத்தாங்க அந்த டீம், அந்த படத்தினுடைய டீம். காரணம் என்ன அப்படின்னாக்க, ரெண்டு வருடம் கழித்து வருகிறது, நடிகர் சூர்யா அவர்கள் நடிக்கிறார், அந்த விஷயத்தை மட்டுமே மெயின் பண்ணி ஒரு பெரிய ஹைப் கொடுத்தாங்க. அதுல இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன, பெரிய அளவுல அவங்க அட்வர்டைஸ் பண்ணுவதற்கான காரணம் என்ன அப்படின்னாக்க, பாமக எதிர்க்குமோ, வன்னியர்களினுடைய அதிருப்தி இதுலயுமே நீடிக்குமோ அப்படின்ற ஒரு பெரும் அச்சத்தினாலதான் இந்த படத்தையே அவர்கள் திரையில் வெளியிட்டார்கள். பலரும் மறுக்கலாம், இல்ல இல்ல அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. ஆனால் நிதர்சனமான உண்மை என்ன அப்படின்னாக்க, நடிகர் சூர்யா அவர்களுடைய மார்க்கெட் அப்படிங்கிறது டோட்டலா டவுன் ஆயிடுச்சு, டேமேஜ் ஆயிடுச்சு. தொடர்ச்சியா படம் நடித்துட்டு வந்து ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி பதினோருக்கு பிறகு, அதுக்கு முன்னாடி பெரிய ஒரு ஒரு ஆக்டர், ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கும் சரி ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு வரைக்குமே நிறைய படங்கள்ல நிறைய ஹைப் கொடுத்தவர். எல்லாருமே வந்து பெரிய அளவுல தீவிர ரசிகர்களா இருந்தாங்க. ஆனா ஒரு பதினெட்டு பத்தொன்பதற்கு பின்பு பார்த்தோம் அப்படின்னாக்க நிறைய படங்கள் அவருக்கு கை கொடுக்கல. அதுலயும் குறிப்பிட்டு இந்த ஜெய்பீம் திரைப்படம் வந்தது இல்லையா, அதற்கு அப்புறம் அவருடைய மார்க்கெட் அப்படிங்கிறது டோட்டலா டவுன் ஆயிடுச்சு. அவரை வச்சு படம் எடுக்கிறதுக்கு பல்வேறு ப்ரொடியூசர்கள், இயக்குநர்கள் எல்லாமே ஆர்வம் காட்டல. காரணம் என்ன அப்படின்னாக்க, அவருடைய அந்த ஒரு அழுக்கான படம், அவருடைய அந்த அருவருக்கான அந்த குறிப்பீடுகள் தான், அந்த குறியீடுகள் தான். அவர் நடிகர் தானே, அவர் என்ன பண்ணாருன்னா, நடிகருக்கு தெரியாமலா ஒன்னும் கதையை கட்டு நடிக்க வர்றது கிடையாது. அந்த படத்துல, ஜெய்பீம் படத்துல அவர் காட்டிய குறியீடு அப்படிங்கிறது வன்னிய சமுதாய மக்கள் மத்தியில ஆறாத பருவா ரணமா அவர்களுடைய மனசுல ஒரு ஒரு பெரிய அளவுல பதிஞ்சிடுச்சு. அதற்கு பின்பாக எத்தனையோ படம் வந்தது ஜெய்பீமுக்கு பின்பாக. வன்னிய சமுதாய மக்கள் ஜெய்பீமை புறக்கணிச்சாங்க, முற்றிலுமா புறக்கணிச்சாங்க, எதிர்த்தாங்க. அவ்வளோ போராட்டம், அவ்வளோ பெரிய ஒரு கான்ட்ரவர்சி இஷ்யூவா மாறிச்சு. அதற்கு பின்பா அவருடைய படம் வந்த எல்லாமே பார்த்தோம்னா வட மாவட்டங்கள்ல, தென் மாவட்டங்கள்ல முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டது. திரையரங்கம் வெறிச்சோடி போச்சு. அதனாலதான் சரி பட்டு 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 பட்டுன்னு ஒரு படம் கொடுக்க வேண்டாம், நம்ம கொஞ்சம் டைம் எடுத்துப்போம், டைம் எடுத்து ஒரு படம் கொடுப்போம்னு சொல்லிட்டு தான் இந்த kanguva படத்தை டைம் எடுத்து கொடுத்தாங்க. ரெண்டாயிரம் கோடி வசூலாகும், மூவாயிரம் கோடி வசூலாகும், பெரிய அளவுல பிளாக் பஸ்டர் ஆகும்னு சொல்லிட்டு பெரிய பெரிய ஹைப்ல ஏத்துனாங்க. ஆனா முதல் நாளே இந்த படம் என்பது அவர்கள் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய அளவுல அதிருப்தியில முறிஞ்சிருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு வரவேற்பு கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஒரு பெருமை எடுத்துக்கிட்டாங்க, பெருசா எடுத்துட்டாங்களா அப்படின்னாக்க ஒரே வார்த்தையா சொல்லிட்டாங்க, நமக்கு பிடிக்காதவர்களை, நம் மீது வன்மத்தை திணிப்பவர்களை நாம் கடந்து செல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டாங்க. இருப்பினும் வன்னியர் சமுதாய மக்கள் இணையத்தின் வாயிலாக ஒன்று திரண்டு, வாட்ஸ்அப் குழுக்களின் வாயிலாக ஒன்று திரண்டு, சோசியல் மீடியாக்களின் வாயிலாக ஒன்று திரண்டு அந்த படத்திற்கான எதிர்ப்பை பெருமளவுல தெரிவிச்சுட்டு வராங்க. பெருமளவுல எதிர்ப்பு தெரிவிச்சதுனால இப்பவும் பாருங்களேன், இப்ப சில அமரன் படம் எடுத்துப்போம். அமரன் படத்துக்கு வந்த கூட்டம் அப்படிங்கிறதுல கால்வாசி இந்த படத்துக்கு வரல. அமரன் படத்துடைய எஃப்டிஎஃப் எஃப்எஸ் வந்து ஃப்ரெண்டு கிட்ட போன் போட்டு கேட்டேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. டிக்கெட் வாங்குறது கஷ்டமா இருக்குது, ஆன்லைன்ல புக் பண்ணா ஆல்ரெடி ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. சரி இந்த படத்துக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளே ஆன்லைன்ல போய் பார்த்தா ரொம்ப ஃப்ரீயா இருக்கு. ரொம்ப அடிச்சு பிடிச்சிட்டுலாம் போயிட்டு டிக்கெட் வாங்கணும், குடும்பத்தோட கஷ்டப்பட்டு போயிட்டு கூட்ட நெரிசல்ல போகணுன்ற அவசியம் எல்லாம் கிடையாது. போய் நம்ம ஆன்லைன்ல புக் பண்ணாலே நமக்கு எந்த சீட் வேணாலும் சரி, லெஃப்ட் சைடு கார்னர்ல வேணாலும் சரி, ரைட் சைடு கார்னர்ல வேணாலும் சரி, கடைசி சீட் வேணாலும் சரி, ஃப்ரண்ட் சீட் வேணாலும் சரி, இன் பிட்வீன்ல இருக்கக்கூடிய மிடில் சீட் வேணாலும் சரி, நமக்கு அசால்ட்டா கிடைச்சிருது. ஈ ஓட்டக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்குது. இது என்னமோ அவர் மேல கொண்டிருக்கக்கூடிய வன்மத்தினால நாங்க பேசல, இதுதான் நிதர்சனமான உண்மை. இதன் வாயிலாக சூர்யா அவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், சூர்யா அவர்களை வைத்து இயக்கக்கூடிய இயக்குநர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். வன்னியர் சமுதாய மக்கள் மத்தியில பகிரங்கமா சூர்யா அவர்கள் மன்னிப்பு கேட்காத வரை அவர் மீதான அந்த கோபம் குறையாது. ஒரு துளியேனும் அந்த கோபம் என்பது குறையவே குறையாது. இதை சூர்யா அவர்கள் உணர்ந்து, நான் அந்த படத்தில் நடிச்சது தவறுதான், கதையை கேட்டு அப்படியே அமைதியாக போயிருக்க வேண்டும், இருப்பினும் ஒப்புக்கொண்டது தவறுதான் என்று எப்போது தன்னுடைய அந்த ஒரு வருத்தத்தை அவர் தெரிவிக்கிறாரோ அதற்கு பின்பாக அவருக்கான ஆதரவு பிந்திய நிலையில் எப்படி இருந்ததோ அந்த ஆதரவு கூடும். அமரன் படத்தை தான் முன்னாடி போயிட்டு எல்லாரும் எடுத்துட்டு இருக்கிறாங்க. தேட்டர்ஸ் வந்து வாண்டடா எங்களுக்கு அமரன் படத்தையே கொடுங்க, நல்ல ஒரு மூவி அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துக்கான அவங்க உரிமையை வாங்குறாங்களே தவிர்த்து விருப்பமற்ற இருக்கிறவர்கள் கூட அமரன் படத்தை வாங்குறாங்க. ஆனா சூர்யா படத்தை வாங்காத ஒரு சூழல் உண்டாயிருக்கு. அதுக்கான காரணம் சூர்யாவினுடைய வாயும் அவருடைய சேர்க்கையும் தான் என்பதை அவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த இனம் யாதொன்றையும் மறக்காது. ஒவ்வொரு தருணத்திலும் மீண்டும் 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 இவருடைய படம் வெளிவரக்கூடிய அந்த தருணத்துல நினைவுக்கு வரும். வருத்தம் ஒன்றே இதற்கான தீர்வு என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.